கவியரசு கண்ணதாசன் பாடல்களின் சிறப்புத்தன்மையே எளிமையான வார்த்தையும் அந்த வார்த்தையின் ஆழ்ந்த பொருளும் தான். கண்ணதாசன் எழுதிய ஆழ்ந்த பொருள் கொண்ட இரட்டை அர்த்த பாடல் ஒன்று வசந்த மாளிகை திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ளது. அப்பாடல் வரிகளை இப்பதிவில் பார்ப்போம். அப்படத்தில் சிவாஜி கணேசன் ஜமீன்தார் வீட்டு பிள்ளையாக இருப்பார். அவர் வீட்டில் யாரும் அவர் மீது அன்பு காட்டுவதில்லை. அந்த நேரத்தில் தான் அவருக்கு உதவியாளராக வாணிஸ்ரீ வேலைக்கு வந்து சேருவார். அந்தஸ்து காரணமாக சிவாஜி கணேசன் மீது வாணிஸ்ரீயால் அன்பு காட்டவும் முடியாது. அதே நேரம் எனக்கென்ன என்று சிவாஜி கணேசனை ஒரே அடியாக ஒதுக்கிவிடவும் முடியாமல் தவிப்பார். அந்த வீட்டில் வீணை ஒன்று யாராலும் உபயோகப்படுத்தப்படாமலும் கவனிக்கப்படாமலும் இருக்கும். கவியரசு கண்ணதாசன் சிவாஜி கணேசனின் நிலைமையை விளக்க இந்த வீணையை வைத்து இரட்டை அர்த்த பாடல் ஒன்றை நமக்கு தந்திருப்பார். நம் மனதை வருடும் அந்த பாடல் வரிகள் தான் இவை. கலைமகள் கைப்பொருளே உன்னை கவனிக்க ஆள் இல்லையோ, விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ, நான் யார் உன்னை மீட்க, நன்மைக்கும் தீமைக்கும் வழி காட்ட, ஏனோ துடிக்கின்றேன் ஒரு நிலையில்லாமல் தவிக்கின்றேன், விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ. பாடல் வரிகளை கேட்கும் பொழுது கவியரசு கண்ணதாசன் இரட்டை அர்த்த பாடல் வரிகள் எழுதுவதில் எவ்வளவு புலமை பெற்றவர் என்று நமக்கு தெரிகிறது அல்லவா? கண்ணதாசன் அவர்களின் வேறொரு பாடல் விமர்சனத்தை நாளைய பதிவில் பார்ப்போம்.